தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம நேற்றைய தினமே வந்து ஒரு விடயங்கள் குறித்து பேசியிருப்போம். சீமானின் தர்ம யுத்தம் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்களுடைய படம் ஒன்று வெளியாக உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்போம். அண்ணன் சீமான் அவர்கள் அதில் வந்து காவல்துறையாக வந்து நடிக்க இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியும் படத்துடைய கதாநாயகனாக அண்ணன் சீமான் அவர்கள் இருக்க போகிறார் அப்படிங்கிறதையுமே வந்து சொல்லியிருப்பேன். ஸோ இந்த படம் குறித்து இன்றைய தினம் வந்து ஃபர்ஸ்ட் லுக் அப்படிங்கிறது வெளியாக போகுது அப்படிங்கிறதும், அதே போல எண்ணற்ற திரைக்கலைஞர்கள் அதை வெளியிட போகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் குறித்து நேற்றைய தினம் நம்ம பேசியிருந்தோம். மிகப்பெரிய திரைப்பட்டாளமே வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு நேற்றைய தினம் வந்து ஆதரவு அப்படிங்கிறது கொடுத்திருந்தாங்க இந்த ஃபர்ஸ்ட் லுக்கு. ஸோ இதுலேயே வந்து விஷால் போன்ற நடிகர்கள் வந்து புரிந்து கொள்வார்கள், இங்க இருப்பது அப்படிங்கிறது வந்து தென்னிந்திய திரைக்களமாக இருந்தாலும் அவர்கள் ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் என்கின்ற அடிப்படையில் வந்து திரண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறதும், அதே போல இனி வரும் காலங்களில் நாம திராவிடர்கள் அப்படி சொல்லி உருட்டிக்கிட்டு தப்பிக்க முடியாது அப்படிங்கிறதும் உணர்ந்திருப்பாரு. ஸோ இதுல மேலுமே இரண்டு நபர்கள் இணைந்திருந்தார்கள் அப்படிங்கிறத தற்போது சூழலை பார்க்க முடிந்தது. ஆனால் சசிகுமார் போன்றவர்களும் அதே போல வந்து நடிகராக இருக்கின்ற ஐயா பிரதீப் ரங்கநாதன் போன்றவர்களும் வந்து இணைந்து கொண்டார்கள். ஸோ இவர்களுமே இந்த ஃபர்ஸ்ட் லுக் அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணியிருக்கார்கள். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் லுக் பார்க்கும்போது பிரம்மாண்ட அமைப்பாக தான் இருக்கிறது. ஸோ அண்ணன் சீமான் அவர்கள் கதாநாயகனாக நடிக்கப் போகின்ற முதல் படமாக இது இருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்க முடிந்ததுங்க. இதுல மேலுமே அதிர்ச்சி தருகின்ற ஒரு செய்தியாக பார்க்கும்பொழுது அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களுமே வந்து இந்த படத்துல வந்து இணைகிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இரண்டாவது படமாக அவருக்கு இது அமையுதுங்க. இதற்கு முன்பு ராஜா கிளி அப்படிங்கிற ஒரு படத்துல வந்து நடிச்சிருப்பாரு. அதாவது நீதிமன்றத்துடைய நீதிபதியாக நடித்திருந்திருப்பாரு. ஒரு சில காட்சிகளை மட்டும்தான் வந்து போயிருப்பாரு. ஆனால் இந்த படத்துல வந்து முழுவதுமாக அண்ணன் சீமான் அவர்களோடு இணைந்து இருப்பார் அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்க முடிந்தது. ஸோ இதுல மற்றும் ஒரு நபராக அண்ணன் களஞ்சியம் போன்றவர்களும் இணைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த பல விடயங்களை பேச போகுது அப்படிங்கிறத நாம் உணர முடிந்தது. படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரமாக சுரேஷ் அவர்கள் நடிக்கிறார். அவருக்கு ஜோடியாக மலையாள கதாநாயகி அனுசித்ரா அவர்கள் நடிக்கிறார்கள். அவர்கள் பார்த்துட்டோம் அப்படின்னா இஸ்லாமிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார்கள். ஸோ படம் எதை குறித்து இருக்க போகிறது அப்படிங்கிறது நமக்கு படம் வந்தால் ஒழிய தெரியும். ஸோ எண்ணற்ற கலைஞர்கள் நடித்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஃபர்ஸ்ட் லுக் வைத்து நாம் பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது அப்படிங்கிறது. ஸோ இனி வரும் காலங்கள், அதுவும் குறிப்பாக அடுத்து வருகின்ற ஒரு வாரங்கள் அப்படி பார்த்துட்டோம் அப்படின்னா மே 18 நிகழ்வு விட்டு எந்த ஒரு நிகழ்ச்சியுமே நடத்த மாட்டார்கள் அப்படிங்கிறதும், அதே போல வந்து அது தமிழர்களுக்கான ஒரு வாரமாக வந்து கடைபிடித்து மிகப்பெரிய ஒரு அமைதியை நாமல் காப்போம் அப்படிங்கிறதுமே வந்து பார்க்க முடிந்தது. இதை வந்து ஒட்டுமொத்த தமிழர்களும் எடுத்த உறுதிமொழியாக இருக்கிறது. ஸோ அதனால முன்கூட்டியே ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இனி வரும் காலங்களும் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத. இதை பற்றி உங்கள் கருத்தில் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.